என்ன தோல்வி தோல்வின்னு சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படித்தான் இருந்தது. ரெண்டு லட்சம் வாக்கு தாங்க குறைவு. பிரிந்து சென்று வந்து சென்றல எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க? ஒரு சதவீதம் கூடுதலா வாக்கு வாங்கியிருக்கிறோம்.
இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு இந்த தோல்விக்கு பிறகாவது பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் கட்சியில் இணைய வேண்டும், கட்சி ஒன்றிணைய வேண்டும்.
என்ன தோல்வி தோல்வின்னு சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படித்தான் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு இடம் ஜெயிச்சோமா இல்லையா? ரெண்டு லட்சம் வாக்கு தாங்க குறைவு. மொத்தமா ரெண்டு லட்சம் வாக்கு தான் குறைவாக நாங்க அந்த ஆட்சியை அமைக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. பிரிந்து சென்று வந்து சென்றல எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க? பிரிந்து சென்றவங்க ஒரு சதவீதம் அதிகம். நாங்க பிரிந்து சென்றவருக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலா வாக்கு வாங்கியிருக்கிறோம். அதுல இருந்து என்ன ஆகுது? கட்சி பலமா இருக்குன்னு தான் பொருள்.
சார், ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்ல பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருக்கோம்.
ஒருங்கிணைப்பு குழு வேற ஏற்படுத்துறாங்க
இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கு. முன்னெச்சரிக்கையா அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன, எந்த மாதிரி வியூகம் அமைச்சிருக்கீங்க?
எல்லாம் பொறுமையா விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
அதே போல துபாயில தீ விபத்துல வந்து பலர்
சார். இடைத்தேர்தல் வேட்பாளர்
ஆமா,
இறந்திருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
அது இன்னைக்கு ட்விட்டர்ல போட்டேனே, வரும்போது ட்விட்டர்ல போட்டேன். இன்றைக்கு துபாயில தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் ஒரு ஏழு பேர் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு மொத்தம் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் ஐம்பது பேர் இருந்திருக்கிறாங்க. அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்க வேண்டும்.
சார், இடைத்தேர்தல் வேட்பாளர் எப்ப
விரைவாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
சார்? பிரிந்து சென்றவர் ஒன்று சேரணும்னு சொல்லி ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தி.
ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா? ஏங்க நீ கேள்வி கேட்கலாமா? ஏங்க ரோட்ல போறவங்க வரவங்க ஒரு குழு அமைச்சா ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கணும்.
சார், அவங்க உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க சார்.
அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து உங்களுடைய நிலைப்பாடு.
யார் வேணாலும் சந்திக்கலாம். அது என்ன குழு என்னன்னு உங்களுக்கு தயவு செய்து நிருபர்களை பார்த்துட்டு யாரா இருக்கிற எந்த கேள்வி கேட்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் coimbatore காரர், அவர் எங்க இருந்தாரு? கட்சியிலே கிடையாது. ஓபீஸ் இருக்கும்போது போய் சேர்ந்தாரு. அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவரு. அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நீ கேட்கறீங்க. ஏன்னா அவங்க விவாத மேடைக்கு ஒரு ஆள் வேணும். அவர் பிடிச்ச அவரை வச்சுக்கிறீங்க. அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றாரு, அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க. எந்த விதத்துல சரியா இருக்கும்?
ஓகே, நன்றி.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.